ஆசிரியர் அமைப்புகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரத்து செய்யப்பட்டு மறு ஆய்வு செய்யப்படும் என மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். தனியார் மற்றும் அரசு நிதியுதவி கல்லூரிகளை பிரவுன்ஃபீல்டு பல்கலைக்கழகங்களாக மாற்றும் விதிமுறையுடன் கொண்டுவரப்பட்ட இந்த சட்டம் சமீபத்தில் நிறைவடைந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றின் எதிர்ப்பின் போதும் நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் தெரிவித்த கருத்துக்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் பொது மேடைகளில் வெளியிடப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கல்வியாளர்கள் மற்றும் வல்லுநர்களின் கருத்துக்களை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி இச்சட்டத்தை திரும்ப பெற்று மறு ஆய்வு செய்ய உள்ளோம் என்று செழியன் தெரிவித்துள்ளார். தற்போது அமலில் உள்ள தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிரிவு நான்கின் படி ஒரு தனியார் பல்கலைக்கழகம் துவங்க குறைந்தது நூறு ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. மாநகரம், நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் இத்தகைய பெரிய நிலப்பரப்புகள் தற்போது எளிதில் கிடைப்பது கடினம். நிலத்தின் விலை வேகமாக உயர்ந்து வருவதால் இது புதிய பல்கலைக்கழகங்கள் உருவாவதற்கான தடையாக மாறியுள்ளது என செழியன் கூறினார். இதனால் அண்டை மாநிலங்களின் சட்டங்களைப் போல நில தேவையை குறைத்து மாநகராட்சி பகுதிகளில் இருபத்தைந்து ஏக்கர், நகராட்சி அல்லது பேரூராட்சி பகுதிகளில் முப்பத்தைந்து ஏக்கர் மற்றும் பிற பகுதிகளில் ஐம்பது ஏக்கர் என மாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் சமூக நீதியில் எந்தவித சமரசமும் செய்ய மாட்டோம் என்றும் இந்த சட்டம் மாநிலத்தில் தரமான கல்லூரிகளை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதையும் அதே சமயம் மாணவர் சேர்க்கை மற்றும் பணியாளர் நியமனத்தில் இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதையும் கட்டண கட்டுப்பாட்டை அரசே நிர்ணயிப்பதையும் பணியாளர்களின் நலனை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டதென்றும் கூறினார். மேலும் இடஒதுக்கீட்டு விதிகளை பின்பற்றாத நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாடு அரசு இதுவரை அனுமதி வழங்கவில்லை என்றும் செழியன் தெரிவித்தார். இதற்கிடையில் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட பல ஆசிரியர் அமைப்புகள் இந்த சட்டம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பை குறைக்கும் என்றும் கல்வி சமத்துவத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் விமர்சித்திருந்தனர்.